அன்பு நண்பர்களே, TNPSC போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ முழு வீச்சில் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். TNPSC வந்துட்டு ப்ரோ ஆக்டிவாக நிறைய முன்னெடுப்புகளை, பாசிட்டிவான விஷயங்களை கடந்த 2 வாரங்களாக நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே வராங்க. அதில் முதல்ல சொன்ன மாதிரி ரிசல்ட் போட்டாங்க. தென் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறது, டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது, ஏன்னா இப்போ ரிசல்ட் வந்திருக்குது. இந்த ஏற்கனவே அகாடமியில் செப்டம்பர் 14 எக்ஸாம் முடிச்ச உடனே மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண அந்த பேட்ச், தென் அவங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூலில் சில ஆல்டரேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பாஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ற கேண்டிடேட்ஸ், தென் அவங்களுக்கான கிளாஸ் ஷெடியூல், டெஸ்ட் ஷெடியூல், அதை எப்படி இந்த 50 நாளைக்குள்ள பிளான் பண்றது, இது ரெண்டையும் சிங்க்ரனைஸ் பண்ணணும். ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம அகாடமியில ஒரு 20 22 டெஸ்ட் எழுதிட்டாங்க. தென் இப்போ புதுசா வந்து ஜாயின் பண்றவங்க, இப்போ அவங்களுக்கு ஏற்கனவே நடத்துறவங்களுக்கு இன்னும் நடத்தப்படாமல் இருக்கிற டெஸ்ட்டை சேர்த்து நடத்தணும், அதை புதுசா வந்தவங்களுக்கு நடத்தணும். அதே மாதிரி புதுசா வந்தவங்களுக்கு ஏற்கனவே ஒரு 20 டெஸ்ட் அவங்களே அதையே எழுத வைக்கணும். இப்படி இந்த ரெண்டு டெஸ்ட் ஷெடியூலையும் கிளாஸ் ஷெடியூலையும் கம்பைன் பண்ற பிஸியில என்னால வீடியோ போட முடியலைங்க. இந்த ரெண்டு பேட்சுமே ஆஃப்லைன் பேட்ச், அதாவது டைரக்டா அகாடமி வர்றவங்களுக்கு மட்டுமே நம்ம கொடுக்கறது. ஸோ அதுக்கு எல்லாமே இப்போ போட்டு ஷெடியூல்லாம் போட்டு இப்போ அது டேக் ஆஃப் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு TNPSC Group 2A mains, அதாவது அப்ஜெக்டிவ் மெயின்ஸுக்குன்னே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஆன்லைன் பேட்ச்ங்க, ஆன்லைன் பேட்ச் CBT. ஓகேவா? நீங்க வீட்டில் இருந்தபடியே நீங்க எழுதலாங்க. ஸோ அந்த ஷெடியூலை நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அஃபோர்டபுள் காஸ்ட்ல, அஃபோர்டபுள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல ஸோ பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தமாக வந்துட்டு 25 டெஸ்ட் வந்து 24 டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த டெஸ்ட் ஷெடியூல் இது வந்து only for online, only for online. அதாவது ஈரோடு மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் இருக்கிறவங்க ஆஃப்லைன்ல வேணும், அதாவது டெஸ்ட்டும் வேணும், அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி கிளாஸும் வேணும், டெஸ்ட் முடிச்சுட்டு அது கொஸ்டினுக்கான டிஸ்கஷன் வேணுங்கிறவங்க அகாடமி வந்துடுறாங்க அந்த பேட்ச். ஓகேங்களா? ஸோ இப்போ ஈரோடு அகாடமியில வந்துட்டுங்க, இப்போ நாங்கள் கொண்டு போய்கிட்டு இருக்கிற பேட்ச்னுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது வந்து பியூர்லி ஆஃப்லைன். அதாவது டெஸ்ட் போர்ஷன்ஸ், அந்த டெஸ்ட் போர்ஷன்ஸ் முதல்ல கிளாஸ் எடுத்துருவாங்க. கிளாஸ் எடுத்ததுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் எழுதுவாங்க. இந்த டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டுங்கிறது வந்துட்டு ஒன்லி ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் எழுதிக்கலாம். ஸ்டேட் லெவல்ல எழுதி முடிச்ச உடனே ஸ்டேட் லெவல்ல கம்யூனல் ரேங்க், ஓவரால் ரேங்க் பார்த்துக்கலாங்க. தென் இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெடியூலுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் அது. ஸோ Group 2A மட்டுமே தான் என்னுடைய மெயின் ஃபோக்கஸ் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டெஸ்ட் ஷெடியூல் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த வீடியோ பாருங்க. மொத்தமாக வந்துட்டுங்க வெறும் 20ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 20லேருந்து ஸ்டார்ட் பண்றோம், ஜனவரி 31 வரைக்கும் போட்டுருக்குறேங்க. ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல்ல மொத்தமா வந்துட்டு ஜென்ரல் நாலேஜ் வந்து அந்த 100 கொஸ்டின்ஸுக்காக எவ்வளோ டெஸ்ட் போட்டிருக்கிறோம், தென் ரீசனிங்காக எவ்வளோ டெஸ்ட் அப்படிங்கிறது இந்த டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கு பாருங்க. அதுல யூனிட் வைஸா போட்டிருக்காங்க. So modern Indian history unit 1 modern ஹிஸ்டரியில 3 test we are going to conduct. அது அந்த யூனிட்டை மூணா பிரிச்சு ஒவ்வொன்றும் 100 100 கேள்விகள். அடுத்தது unit 2 administration of state with reference to Tamil Nadu, அதுல 3 டெஸ்ட், அதாவது பாலிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து 3 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். அடுத்தது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து 2 டெஸ்ட்டுங்க. Then Tamil Nadu economy and social issues in Tamil Nadu 3 test. Geography of Tamil Nadu environment இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 3 டெஸ்ட். ஸோ அப்போ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 14 டெஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு ஜிகேல இருந்து கண்டக்ட் பண்ண போறோம். அடுத்தது லாஜிக்கல் ரீசனிங், அதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லாஜிக்கல் ரீசனிங் அண்ட் லாங்குவேஜுங்க. லாங்குவேஜ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கண்டக்ட் பண்ண போறோம். தமிழ் எடுத்துக்கிறவங்க தமிழ் எடுத்துக்கலாம், இங்கிலீஷ் எடுத்துக்கிறவங்க இங்கிலீஷ்ல எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுல வந்து மொத்தமா 7 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். இந்த 7 டெஸ்ட்டுமே ஃபுல் டெஸ்ட்டுங்க. 7 டெஸ்ட்டுமே ஃபுல் டெஸ்ட். அதுபடி இது 7 டெஸ்ட்டுமே ஃபுல் டெஸ்ட் அப்படின்னா என்ன மீன் பண்றோம்னா, இப்போ ரீசனிங்ல இருந்து 60 கேள்வி கேட்கணும். அப்போ அந்த 60 கேள்வியுமே எப்படி கேட்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தமா 21 சாப்டர் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த 21 40 கொஸ்டின்ஸ் 27 சாப்டர் இருக்குது. 27 சாப்டர்ல இருந்தும் அந்த 40 கேள்வி இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி லாங்குவேஜ்னு எடுத்துட்டோம்னா 60 கேள்வி கேட்கறாங்க. அது எய்தர் தமிழா இருக்கலாம் அல்லது இங்கிலீஷா இருக்கலாம். இப்போ தமிழ்னா 21 டாபிக் இருக்கு. தென் இங்கிலீஷ் அப்படின்னா 22 சாப்டர் இருக்கு. ஸோ அப்போ 60 கேள்வி எடுப்போம். அந்த 60 கேள்வியுமே அந்த ஆல் 21 சாப்டர்ஸ்ல இருந்து வரும். அந்த 60 கேள்வியுமே ஆல் 22 சாப்டர்ஸ் ஆஃப் இங்கிலீஷ்ல இருந்து வரும். இப்படி டிசைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுல மொத்தமா 7 டெஸ்ட். இது தவிர மாடல் எக்ஸாம்ஸ் ஃபுல், அதாவது 200 கேள்விகள், 200 கேள்விகள் மாடல் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு 3 test we are going to conduct. Model exam 1, model exam 2. So மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 24 டெஸ்ட்டை வந்து நாங்க ஷெட்யூல் பண்ணிருக்கோம். இதுல ஜிகே டெஸ்ட்டுக்கும் தென் லாங்குவேஜ் டெஸ்ட்டையும் எப்படி நடத்துறோம்னா தனித்தனியா நடத்துறோம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 5 டெஸ்ட் 6 டெஸ்ட் வந்துட்டுங்க உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவ்லி ஜிகேல மட்டும்தான் நடக்கும். ஜிகேல மட்டும்தான் நடக்கும். தென் அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா reasoning and language classes start பண்றோம். ஓகேங்களா? ஸோ அந்த reasoning and language classes start பண்ணும்போது தான் 200 200 கேள்வியா வரப்போகுது. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 10 டெஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி ஜிகேல மட்டும்தான் இருக்கும், 100 கேள்வி மட்டும்தான் இருக்கும். அதுல ரீசனிங் அண்ட் லாங்குவேஜ் இருக்காது. இது ஏன் இப்படி போட்டிருக்கோம்னா, ஏற்கனவே வந்துட்டு அகாடமியில படிச்சுட்டு இருக்கிற கேண்டிடேட்ஸ், ஸோ அவங்களுக்கு போற அந்த ஷெடியூலோட முடிஞ்ச அளவுக்கு சிங்க்ரனைஸ் பண்ணி இந்த ஷெடியூல போட்டிருக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் என்னென்னலாம் கண்டக்ட் பண்ண போறோமோ அதை வந்து அப்படியே ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுவோம். ஸோ ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கிறவங்க, தொலைதூர மாவட்டத்தில் இருக்கிறவங்க, ஆஃப்லைனுக்கு வந்து சேர்ந்து படிக்க முடியாதுன்னு இருக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க, வீட்டுல குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்க, இப்படி இவங்க அவங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம அகாடமியில் நடத்தக்கூடிய அந்த அத்தனை டெஸ்ட்டையும் நம்ம அப்படியே ஆன்லைன்லையும் கொடுக்குறோம், அட் அஃபோர்டபுள் காஸ்ட். ஓகேங்களா? ஸோ இதுல இந்த டெஸ்ட் ஷெடியூலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்லயோ அல்லது அலுவலகத்திலயோ எங்க இருக்கீங்களோ அங்கேயே எழுதலாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் உங்க ஓன் லேப்டாப்ல நீங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா நீங்க எழுதலாம். லேப்டாப்லயோ டெஸ்க்டாப்லயோ மொபைல்லையோ நீங்க எழுதலாம். முடிஞ்ச அளவுக்கு மொபைல் போனை யூஸ் பண்றதை, மொபைல்ல டெஸ்ட் எழுதுறதை அவாய்ட் பண்ணிட்டு லேப்டாப் ஆர் டேப் அல்லது கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப் இப்படி யூஸ் பண்ணா நல்லது. ஓகே, வீட்டில் இருந்தபடியே எழுதலாங்க. அடுத்தது உங்க கன்வீனியன்ட் நேரத்துல, உங்களுக்கு கிடைக்கிற கன்வீனியன்ட் நேரத்துல நாங்க போடுற ஷெடியூலை நீங்க எழுதலாம். ஓகே, எல்லாத்தோட எங்களுடைய இந்த டெஸ்ட் போர்ட்டல்ல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே நீங்க சப்மிட் கொடுத்த அடுத்த நிமிஷமே ஸ்டேட் லெவல்ல கம்யூனல் ரேங்க் எத்தனாவது இருக்கீங்க, ஓவரால் ரேங்க் எத்தனாவது இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்களே பார்த்துக்கலாம், டிஸ்பிளே ஆயிடும். ஓகேவா? அந்த ரிசல்ட் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு overall rank, communal rank display ஆயிடுங்க. அதுல நீங்க என்னென்னலாம் பார்த்துக்கலாம்னா, நீங்க எவ்வளவு கொஸ்டின்ஸ் கரெக்டா அடிச்சிருக்கீங்க, ஓகே, எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க, ஓகேங்களா, அதுல நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கிறீங்க, கேட்டகரி வைஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எம்பிசி கேட்டகரினா, ஓகே, எம்பிசி கேட்டகரியை சேர்ந்தவங்க எத்தனை பேர் இந்த டெஸ்ட் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா, அதுல நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க உடனுக்குடன் சப்மிட் கொடுத்த உடனே நீங்க பாத்துக்கலாம். உங்க ரோல் நம்பர், எவ்வளவு கொஸ்டின் கரெக்டா அடிச்சிருக்கீங்க, கம்யூனல் மார்க், கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன, எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நீங்க பாத்துக்கலாங்க. தென் அடுத்தது தொடர்ந்து இந்த டெஸ்ட் எழுத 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 உங்களுக்கு அந்த ரேங்க் பொசிஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ முதல்ல 500 பேர் இருக்காங்க, நீங்க சப்மிட் கொடுக்கும்போது ஒரு 600 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 600 பேர்த்துல நீங்க எத்தனாவது இடத்துல இருக்கிறீங்கிறத நீங்க பார்க்க முடியும். அதே ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு அந்த 600 வந்து 1000 இருக்கும், 2000 இருக்கும். அப்படி எத்தனை பேர் எழுதுறாங்களோ அத்தனை பேருத்துல நீங்க எடுத்த மதிப்பெண்ணுக்கு தகுந்த மாதிரி உங்க ரேங்க் பொசிஷன் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எழுதி முடிச்சா அந்த நேரத்துல நீங்க என்ன ரேங்க் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். Then after some time இன்னும் அதிகப்படியான தேர்வர்கள் அந்த தேர்வை எழுதுனதுக்கு அப்புறம் உங்க ரேங்க் வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி போயிருக்கா அல்லது சேஞ்ச் ஆயிருக்கா என்னங்கிறதையும் நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதுதான் இந்த டெஸ்ட் போர்ட்டலினுடைய ஸ்பெஷாலிட்டிங்க. அடுத்தது எக்ஸாம் எழுதி முடிச்ச உடனே உங்களுக்கான அந்த கேள்வித்தாள் வித் ஆன்சர்ஸோட நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அடுத்தபடியா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் நாங்க யாரை வச்சு டெஸ்ட் பண்றோம், யாரை வச்சு செட் பண்றோம், யாரை வச்சு ப்ரிப்பேர் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முன்னாடி 2019, 2018, தென் இப்போ 2023 இதுல வந்துட்டு group 1 மற்றும் குரூப் 2 தேர்வுல ஜெயிச்சு இப்போ அதிகாரிகளா இருக்கிற அவங்கள கொண்டு இந்த கேள்வித்தாள்களை நாங்க தயார் செஞ்சுக்கிறோம். இது தவிர யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸுக்கு கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் இவங்களை வச்சு நாங்க கொஸ்டின் செட் பண்றோங்க. கொஸ்டின்ஸ் வந்து நல்ல தரமா இருக்கும், விடை பிழை இல்லாம இருக்கும், தென் டஃபாவும் இருக்கும், ஸ்டாண்டர்டா இருக்கும். ஓகேவா? தென் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து எக்ஸ்பிளனேட்டரி நோட்ஸ் நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்ம்ல கொடுத்துருவாங்க. ஓகேவா? அது உங்க மொபைலுக்கு வந்துடும். டெஸ்ட் முடிச்ச அந்த அன்னைக்கு, டெஸ்ட் கொஸ்டின் அப்லோட் பண்ண அந்த அன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேட்டரி நோட்ஸ் உங்க மொபைலுக்கு வந்துடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்த விட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கு வரப்போற 2025 group 1 prelims நடக்க போகுது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். Group 2, Group 2A prelims நடக்க போகுது. தென் Group 4, இப்போ எல்லா எக்ஸாம், எல்லா முக்கியமான தேர்வுகளும் 2025 நடக்க போகுது. அவங்களுக்கான டெஸ்ட் சீரிஸ், அப்ஜெக்டிவ் எக்ஸாம்ஸுக்கான டெஸ்ட் சீரிஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க. ஓகேவா? அது வந்து குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 டெஸ்ட்டுக்கு மேல வரும். 100 டெஸ்ட்டுக்கு மேல வரும். எல்லாத்துக்கும் மேல எங்களுடைய அந்த டெஸ்ட் போர்ட்டல்ல 200க்கும் மேற்பட்ட கேள்விகளை நாங்க இந்த Group 2A mains முடிஞ்ச உடனே நாங்க அதை எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவோம். இப்போ டீஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா அந்த டெஸ்ட் போர்ட்டலை exclusively Group 2A mains select ஆகி, அதாவது அப்ஜெக்டிவ் மெயின்ஸுக்கு செலக்ட் ஆகி, அதுல அதுக்காக டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றவங்களுக்காக அந்த எக்ஸ்க்ளூசிவ் போர்ட்டலை யூஸ் பண்ண போறதுனால ஏற்கனவே இருக்கிற 200க்கும் மேற்பட்ட அப்ஜெக்டிவ் தேர்வுகளுக்கான கேள்விகள் எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அது அத்தனையுமே அவங்களுக்கு பிப்ரவரியில முடிச்ச உடனே அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அப்போ அந்த டெஸ்ட், அந்த தேர்வுகளையும் எழுதலாம். அடுத்து வரவிருக்கிற 2025 அதுல நாங்கள் கண்டக்ட் பண்ணக்கூடிய test series completely free. Okay, இப்போ இந்த டெஸ்ட் ஷெடியூல் பாருங்களேன். பாருங்க எப்படி போட்டிருக்கோம்னா, வாரத்துல 3 டெஸ்ட்டுங்க. வாரம் 3 டெஸ்ட் எழுதி ஆகணும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி இல்லை, இது வாரம் 3 டெஸ்டா, இவ்வளவு கொஸ்டின்ஸ் படிச்சிட முடியுமா? வேற வழி இல்லைங்க. உங்களுக்கு 50 நாள் தான் இருக்கு. 50 நாள்ல நீங்க பாஸ் பண்ணணும்னா நீங்க இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணாதான் முடியும். ஓகேவா? இந்த மாதிரி குறைஞ்சது ரெண்டு டெஸ்டாவது எழுதணுங்க. 2 டெஸ்ட் எழுதணும். 3 டெஸ்ட் நாங்க போட்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா எப்பப்ப டெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரி மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே 3 நாள் டெஸ்ட் நடக்குங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு நாள் கேப். மண்டே நடக்கிற டெஸ்ட்டுக்கு மட்டும் சாட்டர்டே சண்டே 2 நாள் கேப் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல் வாரத்துல 3 டெஸ்ட் எழுதுறது அப்படிங்கிறது இப்படி போட்டாதான், வாரத்துல 3 டெஸ்ட் 3 டெஸ்ட்னு ஷெடியூல் பண்ணாதான் ஒட்டுமொத்த சிலபஸையோ எங்களால வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜனவரி 31க்குள்ள நாங்க டெட்லைன் வச்சிருக்கிறோம். ஜனவரி 31. ஏன்னா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் அதை கணக்குலயே எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஒட்டுமொத்த சிலபஸையும் முடிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய செயல் திட்டங்களை ஜனவரி 31க்குள்ள முடிக்கணும். அப்போ எவ்வளவு டெஸ்ட் பாசிபிள்? இப்போ சில பேர் எல்லாம் சொல்றாங்க 50 டெஸ்ட் நாங்க நடத்துறோம், 100 டெஸ்ட் நடத்துறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. அது அப்படின்னா அது எப்படி சாத்தியம்? அப்போ ஒரு டெஸ்ட்டுக்கு எத்தனை கேள்வி இருக்கும்? இப்போ ஒரு டெஸ்ட்டுக்கு 20 20 கேள்விகளை வச்சு நம்ம அப்படி நடத்துறோம்னா 100 டெஸ்ட் வரை நடத்தலாம். அப்போ நம்ம 100 கேள்விகள் ஜிகேல இருக்கணும். தென் லாங்குவேஜ் அண்ட் ரீசனிங்ல வந்து 100 கேள்வி இருக்கணும். அதாவது 60 + 40. இப்படி நடத்தக்கூடிய டெஸ்ட்டுகள் நம்மளால எத்தனை நடத்த முடியும் அப்படிங்கிறது எல்லாம் கால்குலேட் பண்ணி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டெஸ்ட் 24 test நடத்த முடியுதுங்க. ஓகேவா? இது ப்ராக்டிக்கலி எங்களுக்கு சாத்தியமான விஷயத்தை நாங்க இந்த டெஸ்ட் ஷெடியூல ப்ரெசென்ட் பண்றோம். ஸோ ஃப்ரைடே டெஸ்ட் நடக்கும், Saturday Sunday leave, Monday test நடக்கும், தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எகைன் வெட்னஸ்டே, எகைன் ஃப்ரைடே, இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் முதல் கொண்டு எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கும், என்னென்ன போர்ஷன்ஸ், அந்த 100 கேள்விகள் எந்தெந்த சாப்டர்ல வந்து நாங்கள் எடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் சிலபஸை ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாருங்க, 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஃப்ரைடே அன்னைக்கு. ஓகேவா? எடுத்த உடனே பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேவா? நான் சொல்லியிருந்தேன் பாலிட்டி யூனிட்ல 3 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். அந்த 3 டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் 20ஆம் தேதி ஃப்ரைடே அன்னைக்கு நடக்குது. ஓகே, 100 கேள்வி இருக்கும். இதுல உங்களுக்கு ரீசனிங் இருக்காது, ரீசனிங் லாங்குவேஜ் இருக்காது. ரீசனிங் லாங்குவேஜ் உங்களுக்கு முதல் 10 டெஸ்ட்ல இருக்காது. ஓகேங்களா? அதை நான் முதல்ல சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வர ஏன்னா மொத்தமே அதுல 7 டெஸ்ட் தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ இங்க பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மொத்தம் பாலிட்டி யூனிட்ல இருந்து 3 டெஸ்ட். ஸோ அதுல வந்து 1/3, அடுத்த டெஸ்ட் 2/3 அப்படின்னு போட்டிருக்கோம். அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேவா? பாலிட்டியில எத்தனாவது டெஸ்ட்? ஓகேவா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மண்டே 20ஆம் தேதி நடக்க போறது ஃபர்ஸ்ட் டெஸ்ட். அடுத்தது மண்டே அன்னைக்கு 23/12 அது செகண்ட் டெஸ்ட். அடுத்தது உங்களுக்கு இப்படி நாங்க போட்டிருக்கிறோம். ஓகேவா? அடுத்தது பாலிட்டி யூனிட் முடிச்ச உடனே அடுத்து நாங்க என்ன டெஸ்ட், எந்த யூனிட்ல என்டர் ஆகிறோம், எந்த யூனிட்ல டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனிட் 4 இந்தியன் தமிழ்நாடு எக்கானமில வைக்கிறாங்க. அதுலயும் 3 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கு. அந்த 3 டெஸ்ட்டுக்கான தேதி இருக்கு, என்னென்ன டாபிக்ஸ் இருக்கு, எத்தனை கேள்விகள் கேட்கப்படும் இருக்கு. அடுத்து யூனிட் 4 முடிச்ச உடனே, தமிழ்நாடு எக்கானமி முடிச்ச உடனே அடுத்து நம்ம என்டர் ஆகிற யூனிட் வந்துட்டு யூனிட் 5 ஜாகிரபி. ஜாகிரபில இருந்து 3 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோங்க. 3 அப்ஜெக்டிவ் டெஸ்ட், ஒவ்வொன்றிலையும் 100 மார்க்ஸ். அப்போ மொத்தம் 300 மார்க், 300 கேள்விகள். ஓகேங்களா? அடுத்தது ஜாகிரபி முடிச்ச உடனே மாடர்ன் ஹிஸ்டரி யூனிட் 1ங்க. அதுலயும் 3 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். இப்போ இதை பாருங்க, உங்களுக்கு இந்த மாடர்ன் ஹிஸ்டரி ஸ்டார்ட் ஆகும்போது, அதாவது டெஸ்ட் நம்பர் 10ல இருந்து தான் ரீசனிங் லாங்குவேஜஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதை வந்து உங்களுக்கு இதுல இருந்து here after 200 200 200 questions இருக்குங்க. டெஸ்ட் நம்பர் 10ல இருந்து டெஸ்ட் நம்பர் 24 வரைக்கும் மொத்தம் 14 டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட்டுங்க. கிட்டத்தட்ட 200 200 200 கேள்விகள் இருக்கும். ஸோ இப்போ மாடர்ன் ஹிஸ்டரியில எந்த டாபிக்ல எந்த சாப்டர்ல இருந்து எந்த சாப்டர் வரைக்கும் இருக்கும். Then reasoning and language, reasoning and language மட்டும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸ் போகல, ஒவ்வொரு டெஸ்ட்ல இருந்தும் எல்லா டாபிக்ல இருந்தும் கேள்விகள் இருக்கும். ஸோ அப்போ ரீசனிங் அண்ட் லாங்குவேஜ்ல இருந்து நாங்கள் நடத்தக்கூடிய டெஸ்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்வுமே முழு தேர்வுகள் தான், ஒவ்வொரு தேர்வுமே முழு தேர்வுகள் தான். ஸோ அடுத்தது பாருங்க, அடுத்து இதுக்கப்புறம் வரப்போற எல்லா டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேவும் இருக்கும், ரீசனிங் அண்ட் லாங்குவேஜும் இருக்கும். அந்த ரீசனிங் அண்ட் லாங்குவேஜ்ல உங்களுக்கு லாங்குவேஜ்ல 60 கொஸ்டின்ஸ், தென் ரீசனிங்ல 40 கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கான தேர்வு அட்டவணை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த தேர்வு தொடர் இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுங்க. இதுக்காகவே நாங்கள் எக்ஸ்க்ளூசிவா டிசைன் பண்ணியிருக்கிற உங்களுக்கு டெஸ்ட் போர்ட்டல். ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றவங்களுக்கு உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே உங்க மொபைலுக்கு வந்துடும். தென் உங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணி விட்டுருவோம். தென் நீங்க டெஸ்ட் எழுத வேண்டியதா பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடே கூட விட்டுருக்கோம். ஸோ இந்த 50 நாளுக்குள்ள பொங்கல் ஹாலிடேல விட முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் எங்களுக்கும் இருந்துச்சுங்க. ஓகே, பொங்கல் ஹாலிடே விடணுமா அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஓகேங்களா? பட் ஷெடியூல் நாங்கள் அந்த அளவுக்கு டிசைன் பண்ணிருக்கோம். So Pongal including one day Pongal holiday விட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் போர்ட்டலில் நீங்கள் இந்த டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்டில் ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ஃபீஸ் தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? தென் இந்த பிடிஎஃப்ல இந்த டெஸ்ட் ஷெடியூலுடைய பிடிஎஃப்லோட இறுதியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்கு. How to register அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்குறோம். நீங்க பாருங்க, QR கோடை பே பண்ணி ஸ்கேன் பண்ணி பே பண்ணிட்டு நீங்க கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ரோல் நம்பர் என்ன, தென் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ன எல்லாமே வந்துடும். அதை பயன்படுத்தி எங்களுடைய இந்த டெஸ்ட் போர்ட்டலை நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. தென் அந்த டெஸ்ட் போர்ட்டலை யூஸ் பண்றதுல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாகவும் கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்னோட இறுதி பகுதியில ஃபீஸ் பே பண்றதுக்கான QR கோடும் கொடுத்துருக்கோம். நன்றி நண்பர்களே. ஸோ இந்த online test schedule, online test series அப்படிங்கிறது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் Group 2A அதுக்காக போட்டிருக்குங்க, அதுக்காக போட்டிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Group 2A தான் இப்போ ஃபோக்கஸ் பண்றாங்க இந்த தடவை. ஏன் அப்படி அப்படின்னு தெரியல. இன்னும் உண்மையை சொல்ல போனோம்னா குரூப் 2 டிஸ்கிரிப்டிவ் அந்த மெயின் எக்ஸாமினேஷன்ல வந்துட்டு காம்படிஷன் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ரெண்டுக்குமே போத் செலக்ட் ஆயிருக்கிற அப்படின்னு சொல்றவங்களே 2A மெயின்ஸை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கு காரணம் பல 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 காரணங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தமிழ் எழுதுனா மார்க் போட மாட்டேங்கிறாங்க, தென் ஒரு வேல்யூஷன் 0 போடுறாங்க, ஒரு வேல்யூஷன் வந்துட்டு ஃபுல் மார்க் கொடுக்குறாங்க, அதிகப்படியான மார்க் கொடுக்குறாங்க. இப்படி பல காரணங்கள். தேர்வர்கள் மத்தியில வந்துட்டு டிஸ்கிரிப்டிவ் தேர்வு முறை மேல வந்து கொஞ்சம் நம்பிக்கை இழந்திருக்கிறதுங்கிறது தான் இதை காமிக்குது. அதனால ரெண்டுக்குமே செலக்ட் ஆயிருக்கிறேன்னு சொல்றவங்க பெரும்பாலானவங்க அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்துட்டு 2Aல இருக்கு. ஸோ அப்போ எங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2A என்னுடைய காம்படிஷன் ஹெவியா இருக்கும் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸை விட. ஸோ அதனால அதெல்லாம் இது எல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து டிசைன் பண்ணியிருக்கோங்க, ஸோ எங்களுடைய அந்த முதல் டெஸ்ட்டுக்கு கேள்வித்தால முதல் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து 20 டிசம்பர் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பயன்படுத்திக்கிங்க. ஸோ இதனுடைய டோட்டல் பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கங்க. எங்களுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்க. இது அடுத்து வந்து உங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ டைம் இருக்குமோ பார்க்குறேன். ஏன்னா எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. ஏற்கனவே படித்து 20 டெஸ்ட் எழுதி அடுத்து இன்னொரு 10 டெஸ்ட் எழுதுறதுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மெயின் தேர்வு மாணவர்கள் இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து வராதுன்னு நினைச்ச சார் ஆனால் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்படி நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும், அவங்களையும் பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல வந்துட்டு ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் அது இந்த காரணங்களால் தான் வந்து தொடர்ச்சியாக காணொலிகள் போடுறதுல எங்களுக்கு முடியாமல் இருக்கு. இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை நாங்கள் ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்றோங்க. நன்றி, வணக்கம்.